சட்டவிரோத குடியேறிகள் நாட்டிற்குள் பிரவேசிப்பதனை தடுக்க விசேட நடவடிக்கை. எதிர் தரப்பினரை கைது செய்ய திட்டமிடும் அரசாங்கம், நாமல் ஆரூடம். வடக்கு மாகாண வைத்தியர்களுக்கு ஆளுநர் விசேட வேண்டுகோள். பேராதனை பல்கலைக்கழக மாணவர்களிடையே மோதல், நிறுத்தி வைக்கப்பட்ட ஒன்று கூடுதல். நாட்டிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்ட 30 கப்பல்கள், திணறும் அரசாங்கம். மன்னார் துப்பாக்கிச்சூடு சம்பவம், செல்வம் எம்பி கண்டனம். முச்சக்கர வண்டிகளின் உதிரிப்பாக அகற்றல், போலீஸ் மாதிபரின் அறிவிப்பு. அமெரிக்க இலங்கை பாதுகாப்பு தரப்பினருக்கு இடையில் முக்கிய சந்திப்பு. சட்டவிரோத குடியேறிகள் நாட்டிற்குள் பிரவேசிப்பதை தடுக்கும் வகையில் இலங்கை கடற்படையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. ஆயிரக்கணக்கான சட்டவிரோத குடியேறிகளை இலங்கைக்கு நகர்த்துவதற்கு சதி முயற்சிகள் தென்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இந்த விடயம் குறித்து அண்மையில் நாடாளுமன்றிலும் சுட்டிக்காட்டியிருந்தார். அண்மையில் 100க்கும் மேற்பட்ட ரோஹிங்கியா புகலிட கோரிக்கையாளர்கள் இலங்கைக்குள் பிரவேசித்திருந்தனர். எதிர்வரும் நாட்களில் ஆயிரக்கணக்கான சட்டவிரோத குடியேறிகளை நாட்டிற்குள் கடத்தும் திட்டம் இருப்பதாக புலனாய்வு பிரிவினர் தெரிவித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டுக்கு சட்டவிரோத குடியேறிகளின் வருகை பல்வேறு சிக்கல்களையும் தேவையற்ற சமூக பிரச்சினைகளையும் ஏற்படுத்துவதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமாக குடியேறிகளை தடுக்க கடற்படை விழிப்புடன் உள்ளதாக தெரிவித்துள்ளார். ரோஹிங்கியா அகதிகள் விவகாரத்தை மனித கடத்தல் என அடையாளப்படுத்தியுள்ளோம் என குறிப்பிட்டுள்ளார். யாராவது பிரச்சாரங்களை மேற்கொண்டு வேறு நாட்டுக்கு ஆட்களை கொண்டு சென்றால் அது மனித கடத்தலாகும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். தனது இயலாமையை மறைத்துக் கொள்வதற்கு அரசாங்கம் எதிர்வரும் காலங்களில் எதிர்த்தரப்பினரை கைது செய்யலாம் எனவும் அரசியல் பழிவாங்கலில் இருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காகவே சட்ட ஆலோசனை அலுவலகம் ஒன்று திறக்கப்பட்டுள்ளது என்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன காரியாலயத்தில் நேற்று அரசியல் பழிவாங்கல் தொடர்பில் முறைப்பாடுகளை முன்வைத்து சட்ட ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளும் வகையில் புதிய கிளை ஒன்று திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவித்ததாவது: ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக நடைமுறைக்கு சாத்தியமில்லாத மெட்ரிக் டன் கணக்கிலான வாக்குறுதிகளை மக்களுக்கு வழங்கினார். அந்த வாக்குறுதிகள் இன்று அரசாங்கத்திற்கு எதிராக திரும்பியுள்ளது. தேர்தல் காலத்தில் வழங்கிய வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றுவது சாத்தியமற்றது. இருப்பினும் ஏனைய அரசியல் கட்சிகளை காட்டிலும் தேசிய மக்கள் சக்தி போலியான பல வாக்குறுதிகளை மக்களுக்கு வழங்கியது. ஆகவே வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது சாத்தியமற்றது என்பதை அரசாங்கம் பகிரங்கமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அரசாங்கம் தோல்வியடைந்துள்ளது.
பொருளாதார மீட்சிக்காக அரசாங்கத்திடம் எவ்வித திட்டங்களும் கிடையாது என்பதை மக்கள் அறிந்து கொண்டுள்ளார்கள். தமது இயலாமையை மறைத்துக் கொள்வதற்கு அரசியல் பழிவாங்கல்களை தொடர்வதற்கும் நல்லாட்சி அரசாங்கத்தை போன்று கைது நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கும் அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது. மக்கள் மத்தியில் பிரபலியமடைவதற்காக அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கைகளில் ஈடுபடாமல் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை முறையாக செயற்படுத்துமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கிறோம். தொழிற்சங்கத்தினரின் ஆதரவுடன் தான் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. ஆனால் தற்போது தொழிற்சங்கங்களை முழுமையாக அரசாங்கம் மறந்துவிட்டது. மக்கள் மத்தியில் காணப்படும் அடிப்படை பிரச்சினைகளுக்கு அரசாங்கம் எவ்வித தீர்வினையும் பெற்றுக் கொடுக்கவில்லை என்றார். உயிரை காக்கும் பணியில் ஈடுபடும் மருத்துவர்கள் கடவுளுக்கு நிகரானவர்கள் என்பதை மனதிலிருந்து சேவையாற்ற வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் கோரிக்கை விடுத்துள்ளார். வடக்கு மாகாண சுகாதார சுதேச மருத்துவ நன்னடத்தை சிறுவர் பராமரிப்பு சேவைகள் அமைச்சின் மீளாய்வு கூட்டம் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. வடக்கு மாகாணத்தில் அண்மையில் பரவிய எலிக்காய்ச்சல் மற்றும் டெங்கு காய்ச்சல் என்பனவற்றை கட்டுப்படுத்துவதில் வடக்கு மாகாண சுகாதார திணைக்களத்தின் செயற்பாடு சிறப்பாக அமைந்ததாக வடக்கு மாகாண பிரதம செயலர் இளங்கோவன் குறிப்பிட்டார். மேலும் வடக்கு மாகாணத்தில் தாதிய உத்தியோகத்தர்களின் நிலுவை கொடுப்பனவுகள் அனைத்தும் வழங்கப்பட்டுள்ளன எனவும் சுட்டிக்காட்டினார். சுகாதார திணைக்களத்தின் பணிப்பாளர் மருத்துவ கலாநிதி VPSD Pathirana வடக்கில் முழு இயங்கு நிலையில் செயற்படாத மாங்குளம், கிளிநொச்சி, பருத்தித்துறை மருத்துவமனைகளில் வெளிநாட்டு நிதி உதவியில் அமைக்கப்பட்ட சிறப்பு சிகிச்சை நிலையங்களை விரைவில் இயக்குவதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டது. அதனை உடனடியாக செயற்படுத்துவதற்கான சாதகமான நிலைமைகள் தொடர்பில் ஆராயுமாறு ஆளுநர் பணித்ததுடன் விரைவில் இது தொடர்பான கலந்துரையாடலை ஏற்பாடு செய்யுமாறும் பணித்துள்ளார். அத்தோடு நன்னடத்தை சிறுவர் பராமரிப்பு திணைக்கள ஆணையாளர் சுஜீவா சிவதாஸ் சான்று பெற்ற பாடசாலை மற்றும் பாதுகாப்பு இல்லங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளவர்களுக்கான கல்வி வசதியை உறுதிப்படுத்துவதற்கான கோரிக்கையை முன்வைத்தார். அதனை உடனடியாக செயற்படுமாறு ஆளுநர் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். மேலும் நிதிய சட்ட ஏற்பாடுகள் போதியளவு இல்லாமையால் கொள்கை ஆவணத்திற்கான அனுமதிக்கான கோரிக்கையையும் அவர் ஆளுநரிடம் முன்வைத்தார். பேராதனை பல்கலைக்கழக பொது மாணவர் சங்கம் மற்றும் பீட மாணவர் சங்கங்களில் மாணவர்கள் ஒன்று கூடுதல், கூட்டங்கள் நடாத்துதல் ஆகியவற்றை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க பல்கலைக்கழக நிர்வாக அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. பிரியாவிடை விருந்தின் போது ஏற்பட்ட கைகலப்பில் 2 மாணவர்கள் காயமடைந்தே இந்த முடிவுக்கு காரணம் என்று பல்கலைக்கழக நிர்வாகம் தெரிவித்துள்ளது. 2 மாணவர்களும் பேராதனை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பிறகு ஆபத்தான நிலையில் இருந்த ஒரு மாணவர் அறுவை சிகிச்சைக்காக கண்டி தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இத்தகைய சூழலில் 15ஆம் தேதி இரவு மாணவர்கள் மீண்டும் மோதலுக்கு தயாராகி வருவதாக பல்கலைக்கழக நிர்வாக அதிகாரிக்கு அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து பல்கலைக்கழக நிர்வாகம் குறித்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் எதிர்வரும் தேர்தல்களின் போது பல்கலைக்கழகத்தில் சட்டம் ஒழுங்கு மீறப்படுவதை தடுப்பதற்கும் கவனம் செலுத்தியுள்ளனர்.
இலங்கைக்கு வருகை தந்த 30 கப்பல்களை திருப்பி அனுப்பியதன் மூலம் நாட்டுக்கு பாரியளவில் நட்டம் ஏற்படுகின்றது என ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். கொழும்பில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உத்தியோகபூர்வ அலுவலகத்தில் ஐக்கிய தேசிய கட்சி ஏற்பாடு செய்திருந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கூறுகையில், துறைமுகத்திற்கு வரும் கப்பல்களை பரிசோதனை செய்து விடுவிக்க முடியாத நிலைக்கு அரசாங்கம் தள்ளப்பட்டிருக்கிறது. அந்த விடயத்திற்கு பொறுப்பான பிரதி அமைச்சர் துறைமுக நிலைமையை கண்காணிக்க வந்த போது கொழும்பு துறைமுகத்திற்கு வந்த 30 கப்பல்கள் திருப்பி அனுப்பப்பட்டதாக சிரித்துக் கொண்டே தெரிவித்தார். ஆனால் 30 கப்பல்களை திருப்பி அனுப்பியதன் மூலம் நாட்டுக்கு பாரியளவில் நட்டம் ஏற்படுகின்றது. இதேவேளை சுமார் 17 கொள்கலன்கள் துறைமுகத்திற்குள் இறுகியிருப்பதாக தரவுகள் வெளிவருகின்றது. துறைமுகத்தில் இருந்து விடுவிக்கும் பொருட்களை கொண்டு செல்ல வந்திருக்கும் பார ஊர்திகள் பல நாட்களாக இவ்வாறு வீதிகளில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண ஜனாதிபதி துறைமுக அதிகாரிகள் மற்றும் சுங்க திணைக்கள அதிகாரிகளை சந்தித்து துறைமுக ஊழியர்கள் 24 மணி நேரம் வேலை செய்து பிரச்சினை தீர்க்க நடவடிக்கை எடுத்திருப்பதாக அமைச்சர் தெரிவித்திருந்தார். ஆனால் கலந்துரையாடல் இடம்பெற்று ஒரு வார காலம் கடந்துள்ள நிலையில் இன்னும் பிரச்சினைக்கு தீர்வு காண அரசாங்கத்தினால் முடியாமல் போயுள்ளது என கூறியுள்ளார். மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்திற்கு எதிராக போலீசார் முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும் என்று வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். அவர் விடுத்துள்ள அறிக்கையில் மேலும் குறிப்பிடுகையில், மன்னார் நீதிமன்றத்திற்கு முன் நடைபெற்ற துப்பாக்கி பிரயோகம் உண்மையிலேயே கண்டிக்கத்தக்க ஒரு விடயமாகும். இந்த மிலேச்சத்தனமான செயலுக்கு மன்னாரில் உள்ள போலீசார் முழு பொறுப்பையும் எடுக்க வேண்டும். நொச்சிக்குளம் மக்கள் தொடர்ந்து பழிவாங்கப்படுகிறார்கள். இன்றும் தொடர்ச்சியாக அந்த நொச்சிக்குளம் கிராமத்தின் மக்கள் படிப்படியாக படுகொலை செய்யப்படுகின்ற சூழல் காணப்படுகிறது. இந்த விடயத்தை கடந்த அரசாங்கத்தில் மக்கள் பாதுகாப்பு தொடர்பாடல் அமைச்சரோடு நான் நேரடியாக பேசியிருந்தேன். காரணம், துப்பாக்கி பாவிக்கப்பட்டுள்ளது. முன்னர் AK-47 துப்பாக்கி பாவிக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது எந்த வகையான துப்பாக்கி பாவிக்கப்பட்டுள்ளது என்பது தெரியப்படவில்லை. இந்த துப்பாக்கி பிரயோகம் நொச்சிக்குளம் மக்களை பார்த்துதான் பிரயோகிக்கப்படுகிறது. எல்லோருக்கும் தெரிந்த விடயம். மன்னார் போலீசாருடைய மெத்தன போக்கும் இதில் அடங்கியிருக்கிறது. அந்த கிராமத்து மக்கள் அச்சத்தோடு வாழும் சூழலிலே மீண்டும் மன்னார் நீதிமன்றத்திற்கு முன் இந்த படுகொலைகள் நடைபெற்றிருக்கிறது. ஆகவே இது கண்டிக்கத்தக்கது. இவ்விடயம் சம்பந்தமாக ஜனாதிபதியினதும் கவனத்திற்கும் நாடாளுமன்றின் கவனத்திற்கும் முக்கியமான விடயமாக கொண்டு வரவுள்ளேன். ஏனென்றால் இது தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற விடயமாக இருக்கிறது. போன உயிர்களை மீளப்பெற முடியாது. துப்பாக்கி பிரயோகத்தால் உயிர் நீத்த குடும்பங்கள் பல. அந்த கிராம மக்கள் அச்சத்தோடு வாழுகின்ற நிலைமை தொடர்கின்றது. ஆகவே இதன் முழு பொறுப்பையும் போலீசார் எடுக்க வேண்டும். இந்த சம்பவத்திற்கு காரணம் போலீசாருடைய கவனயீனம், அசமந்த போக்கு என்பதை இங்கு நான் குறிப்பிட விரும்புகிறேன் என்றுள்ளது.
முச்சக்கர வண்டி உதிரிப்பாக உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்களின் தொழிலை இல்லாதொழிக்க இலங்கை போலீஸ் ஒருபோதும் எந்த நடவடிக்கையும் எடுக்காது என்று பதில் போலீஸ் மாதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். போலீஸ் மாதிபருக்கும் அகில இலங்கை முச்சக்கர வண்டி உதிரிப்பாக உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர் சங்க உறுப்பினர்களுக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இந்த கலந்துரையாடலின் போது முச்சக்கர வண்டிகளில் சட்டப்பூர்வமாக பொருத்தப்பட்ட மேலதிக உதிரி பாகங்களை அகற்றுவதை தடுப்பதற்கும் சட்டவிரோத மேலதிக பாகங்களை அகற்றுவதற்கும் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. அதன்படி முச்சக்கர வண்டிகளில் மேலதிக உதிரி பாகங்களை பொருத்துவதில் உள்ள சட்ட கட்டமைப்பு மற்றும் வரம்புகளுக்கேற்ப சட்டத்திற்கு இணங்க பொருத்தப்பட்ட முச்சக்கர வண்டிகளின் உதிரி பாகங்கள் அகற்றப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய போலீஸ் நடவடிக்கை எடுக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சட்டத்திற்கு இணங்காத ஆபத்தான முறையில் பொருத்தப்பட்ட உதிரி பாகங்களை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவும் இலங்கையும் பிராந்திய ஸ்திரத்தன்மை மற்றும் பாதுகாப்புக்கான தங்கள் பகிரப்பட்ட உறுதிப்பாட்டை வலியுறுத்தியுள்ளன. அமெரிக்க தூதரகத்தின் பிரதிநிதிகளுடன் இணைந்து ISG என்ற அமெரிக்காவின் பாதுகாப்பு ஆளுகை நிறுவனத்தின் உயர்மட்ட குழுவினர் கொழும்பில் பதில் பாதுகாப்பு அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகரவை சந்தித்துள்ளனர். ISG என்பது அமெரிக்க பாதுகாப்பு திணைக்களத்தின் ஒரு நிறுவனமாகும். அந்த நிறுவனம் இலங்கை கடற்படை, இலங்கை விமானப்படை, இலங்கை கடலோர காவல்படை, தேசிய பாதுகாப்பு கல்லூரி, கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகம் மற்றும் பாதுகாப்பு சேவைகள் கட்டளை மற்றும் பணியாளர் கல்லூரி உள்ளிட்ட இலங்கை இராணுவத்தைச் சேர்ந்த பணியாளர்களுடன் நடந்து வரும் நிறுவன திறன் மேம்பாட்டு திட்டங்களை மதிப்பீடு செய்தல் மற்றும் மேம்படுத்துவதில் முக்கிய பங்கை வகிக்கிறது. இந்த நிலையில் இன்றைய சந்திப்பின் போது பிராந்திய ஸ்திரத்தன்மை மற்றும் பாதுகாப்புக்கான பகிரப்பட்ட அர்ப்பணிப்பை வலியுறுத்தும் வகையில் இரண்டு தரப்பும் கலந்துரையாடல்களை நடாத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பணம் வழங்குவதாக கூறி கையடக்க தொலைபேசிகளில் வரும் குறுஞ்செய்திகள் மற்றும் தொலைபேசி அழைப்புகளை கண்டு ஏமாற வேண்டாம் என்று நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை இலங்கை கணனி அவசர செயற்பாட்டு பிரிவு சிரேஷ்ட பொறியியலாளர் சாருக தமனுபுல தெரிவித்துள்ளார். போலியான தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு பணம் வசூலிப்பவர்கள் குறித்து தகவல் கிடைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். உங்கள் கையடக்க தொலைபேசிகளுக்கு போலி செய்திகள் வரக்கூடும். இதன் மூலம் நீங்கள் பரிசு தொகையை வென்றதாக கூறலாம். பல்வேறு சலுகைகள், வீட்டிலிருந்து வேலை செய்யும் வாய்ப்புகள், வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் போன்றவற்றை பற்றிய செய்திகளை நீங்கள் பெறலாம். இதுபோன்ற செய்திகள் மூலம் உங்கள் தனிப்பட்ட தகவல்களை அவர்கள் கோரலாம். எனவே நீங்கள் உங்களது தனிப்பட்ட தகவல்களை அவர்களுக்கு வழங்க வேண்டாம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் சமீபத்தில் சைபர் தாக்குதலுக்குள்ளான அரசு அச்சக திணைக்களத்தின் இணையதளம் குறித்து சாருக தம்னுபுல தமது கருத்துக்களை தெரிவித்தார். இந்த சைபர் தாக்குதல் குறித்த இணையதளத்தில் உள்ள பல பலவீனங்களால் ஏற்பட்டிருக்கலாம் என்பதை நாங்கள் அடையாளம் கண்டுள்ளோம். இதை விரைவில் வழமைக்கு கொண்டு வருவோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவை இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கதிர்காமம் பகுதியில் உள்ள ஒரு காணி தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிரான வழக்கொன்றின் ஆவணங்களை பரிசோதிக்க குற்றப்புலனாய்வு திணைக்கள காவல்துறையினருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவானது நேற்றைய தினம் கோட்டை மாஜிஸ்திரேட் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவையும் இன்று குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையை ஊழலில் இருந்து விடுவிப்பதற்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் சீனா ஆதரவு தெரிவித்துள்ளது. இலங்கை மக்களுக்கு வளரும் தேசம், அழகான வாழ்க்கை என்ற தொலைநோக்கு பார்வையை அடைய தற்போது இலங்கை அரசாங்கம் எடுக்கும் முயற்சிகளுக்கு சீனாவின் முழு ஆதரவையும் அந்நாட்டு பிரதமர் லீ கியாங் வெளிப்படுத்தியிருந்தார். நேற்று பெய்ஜிங்கில் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போது பிரதமர் லீ கியாங் இந்த கருத்தை தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது பிரதமர் லீ கியாங் ஜனாதிபதி திசாநாயக்கவை அன்புடன் வரவேற்று இலங்கையின் பொருளாதார வளர்ச்சிக்கு விரிவான ஆதரவை வழங்குவதற்கான சீனாவின் உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தினார். ஊழல் இல்லாத தேசத்தை கட்டியெழுப்புவதற்கான இலங்கை அரசின் தொடர்ச்சியான முயற்சிகளுக்கு சீனாவின் ஆதரவையும் பிரதமர் உறுதிப்படுத்தினார். ஜனாதிபதி திசாநாயக்க தனது கருத்துக்களில் துறவி பாக்சியனின் காலத்திலிருந்தே சீனாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான வரலாற்று சிறப்புமிக்க நட்பை எடுத்துரைத்தார். வறுமையை ஒழிப்பதற்கும் நாடு முழுவதும் டிஜிட்டல் மயமாக்கலை ஊக்குவிப்பதற்கும் இலங்கையின் முயற்சிகளுக்கு பிரதமர் லீ கியாங்கின் ஆதரவையும் அவர் கோரினார். இலங்கையின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகித்து வரும் சீன அரசாங்கத்திற்கும் அந்நாட்டு மக்களும் தொடர்ந்து அளித்து வரும் ஆதரவிற்கு ஜனாதிபதி நன்றியை தெரிவித்தார். நீண்டகால இருதரப்பு உறவை வலுப்படுத்துதல், முதலீடுகளை வளர்ப்பது, கலாச்சார பரிமாற்றங்கள், வர்த்தகம் மற்றும் அரசியல் ஒத்துழைப்பை விரிவுபடுத்தல் உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் வீதியில் உள்ள நகைக்கடையொன்றுக்கு நேற்று மதியம் சென்ற குழுவொன்று 30 லட்சம் ரூபாய் பணத்தை பறித்துச் சென்ற சம்பவம் இடம்பெற்றுள்ளது. போலீஸ் புலனாய்வு பிரிவு என தெரிவித்து நகைக்கடைக்குள் நுழைந்த மூவரடங்கிய குழு சோதனை நடத்தப்போவதாக தெரிவித்து கடையில் இருந்தவர்களுடன் அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்டு பணத்தை பறித்துச் சென்றுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட கடை உரிமையாளர் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளார். கண்காணிப்பு கேமராக்களின் உதவியுடன் சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.